ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சர்க்கரைவள்ளி கிழங்கோட ஸ்வீட்னஸ் இல்லாமல் டேஸ்டியாக ஒரு Varuval எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு Varuval பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள்.
ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சீனி கிழங்கு Varuval பண்ண கிழங்க தோல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா சதைச்சி எடுத்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க.
கடுகு பொரிய ஆரம்பித்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் சதைச்சி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் வந்து கரிஞ்சு போயிடும். தண்ணி சேர்க்கலைன்னா கிழங்கு வேக்குமானு நினைக்காதீங்க, கிழங்கு நல்லா வெந்துடும். கிழங்கு நல்லா வெந்துச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வெந்துட்டு. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை ஹையாக வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா கிறிஸ்பியாக சர்க்கரைவள்ளிக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.